நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ தருமபுரி மாவட்டம் இண்டூர் மாரியாம்பட்டி இருக்கிற நண்பர் திரு பெரியசாமி அப்படிங்கிறது அவங்க பேர்.
இண்டூர்.
அவங்கள சந்திக்கிறோம். என்ன செஞ்சீங்க நீங்கள்?
வரப்பு எடுத்து போட்டேங்க ஐயா.
எவ்வளோ நிலம் எடுத்தீங்க?
ஒரு ஏக்கர்.
ஒரு ஏக்கர் எடுத்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க.
ஆ.
சரி சரி, நல்லா விளையுதா?
இல்லைங்க, நிலம்லாம் வேஸ்டேஜ் ஆகுதுன்ட்டு வரப்பெல்லாம் கேன்சல் பண்ணிட்டுங்க.
ஆ, யார் பண்ணது?
எங்கள் ஃபாதரு.
நீங்கள் வரப்பு எடுத்தீங்க. எப்படி எடுத்தீங்க?
ஆ நான் இல்லைங்க, ஜேசிபி.
மண்வெட்டியால் எடுத்தீங்களா? ஜேசிபி வச்சு எடுத்தீங்களா?
ஆமாங்க ஐயா.
எத்தனை அடி உயரம் போட்டீங்க?
மூணு அடிங்க ஐயா.
எத் எவ்வளோ நேரம் ஓடிச்சு ஜேசிபி?
ஒரு நாலு அஞ்சு மணி நேரம் ஓடிருக்குங்க ஐயா.
அஞ்சு மணி நேரம் ஓடிச்சு. அஞ்சு மணி நேரம் வரப்பு எடுத்து போட்டீங்க.
ம்.
உங்கள் அப்பா கிட்ட சொல்லாமலே செஞ்சீங்களா?
ஆமாங்க ஐயா.
அவர் வந்து திருப்பி ஜேசிபி விட்டு எல்லாத்தையும் உள்ளே தள்ளி காலி பண்ணிட்டாரா?
ஆ, காலி பண்ணி நிறைவு சொல்லிட்டு போயிட்டாருங்க ஐயா.
நிலம் அவருது.
ஆமாங்க ஐயா.
நீங்கள் வந்து தமிழர் வேளாண்மை பண்ணணுன்னு பார்த்தீங்க.
ஆமாங்க ஐயா.
உங்கள் பேர்லேருந்து நீங்கள் சொந்தமாக வாங்கியிருந்தீங்கன்னா பண்ணியிருக்கலாம்.
ஆமாங்க ஐயா.
ஏன் வரப்பை எடுக்கணும்னு சொன்னார்?
பக்கத்து நிலத்துக்காரெல்லாம் வந்து சேர்த்து சேர்த்து வெட்டின்னு வந்துடுவான்ஸு.
வெட்டிக்கிட்டே வந்து நிலத்தை குறைச்சிருவாங்க, அந்த நிலமெல்லாம் அவங்க எடுத்துப்பாங்க, நம்மளுக்கு இருக்கிற நிலமும் குறைஞ்சிரும்.
ஆ, நம்ம நிலத்த குறைச்சிருவாங்க. ஆ, வரப்பு போட்டாக்கெல்லாம் பெரு பெருசாக எப்படி இது பண்ணுறது?
ஆனால் உங்கள் அப்பாவுக்கு அப்புறம் உங்களுக்கு தான் நிலம்.
ஆமாங்க ஐயா.
ஆனாலும் அந்த நிலத்தை நீங்கள் இழந்துடக்கூடாது, நம்ம பிள்ளைக்கு பத்திரமா வச்சுட்டு போகணுங்கிறதுக்காக தான் ப பக்கத்து காட்டுக்காரன் படுத்துகிற பாடு தாங்காமல் வெட்டிட்டார்.
ஆ. ஆமாங்க ஐயா.
இப்போ வரப்பு போயிட்டு வெட்டித்தனமாக நாலஞ்சு மணி நேரம் ஜேசிபிக்கு சம்பளம் கொடுத்தது தண்டம்.
ஆமாங்க ஐயா. ம். ஆமாங்க ஐயா.
திருப்பி பழையபடி இருக்குது.
ஆமாங்க ஐயா.
கிணறு இருக்கா?
ஆ, மொட்டை கிணறு ஒன்று இருக்குது ஐயா.
தண்ணி இருக்கா?
தண்ணி இல்லைங்கய்யா.
தண்ணி இல்லை.
ம்.
உங்கள் கிணத்துல தண்ணி எவ்வளோ நாள் ஆகுங்க வந்து?
தண்ணி இப்போ மறிச்சு எடுத்து போடுறதும் தண்ணி இருக்குங்க.
வரப்பு எடுத்ததுக்கப்புறம் மொட்டை கிணத்துக்கு தண்ணி வந்துருக்குது.
தண்ணி வந்துருக்கு.
இப்போ ரெண்டு ஆண்டா.
ரெண்டு ஆண்டு
அதுக்கு முன்னால் பத்து இருபது ஆண்டு தண்ணி இல்லை.
இல்லைங்க.
நீங்கள் தண்ணி எடுக்கலை, வரப்பு எடுத்தீங்க.
ம்.
உங்கள் அப்பா பக்கத்து ஆயக்காரங்களுக்கு பயந்துக்கிட்டு வரப்பை அழிச்சிட்டாங்க.
ஆமாங்க ஐயா.
உங்கள் கிணத்துல தண்ணி இல்லை.
தண்ணி இல்லைங்கய்யா.
நண்பர்களுக்கு வணக்கம்.
ம்.
இது ரொம்ப ஒரு இது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு.
ம்.
அதாவது ஒரு இளைஞர் வந்து எப்படியும் இதை செய்யணும்னு பார்த்து அதை வந்து அவங்களுடைய அப்பா தடை செஞ்சு நாலு அஞ்சு மணி நேரம் வண்டி ஓடின பிறகு திருப்பி அதே ஜேசிபியை வச்சு மூடியிருக்காங்க. இது நான் முதல் தடவையாக கேள்வி கேள்விப்பட்டேன். அதனால் இதை பதிவு பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. எனக்கும் அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்தது. மண்வெட்டியால் வரப்பு எடுக்கும் போதும் கூட நான் சேர்த்துக்கிட்டே இருப்பேன். பக்கத்தில் எங்கள் பங்காளி வெட்டிக்கிட்டே இருப்பார்.
ம். ம்.
சரி, அவர் சாவுற வரைக்கும் வெட்டினா கூட என்ன எவ்வளோ தூரம் வந்துட போகிறார், ஒரு பத்து அடி வெட்டிட்டு வருவாரா, வரட்டும் போகணும்.
ம்.
ஒழிஞ்சு தாங்க வெட்டினேன்.
ம்.
ஒழிஞ்சு தான் சேர்த்துக்கிட்டே இருந்தேன்.
ம்.
எனக்கு வந்து அப்பா முறையாக வேணும்.
ம்.
அது செத்து போயிட்டார் அவர்.
ம்.
இப்போ நானும் செத்து தான் போவேன், என் பையனும் செத்து தான் போவான்.
ம்.
இதுக்கு வரப்பு வெட்டுறாங்கிறதுக்காக ரெண்டு பேரும் வரப்பே வைக்காமல் வச்சுருந்தோம்னா தண்ணிங்கிற ஒன்று அங்கே தங்க போகிறதே இல்லை.
ம். ம்.
இப்போ வரப்பு எடுத்திருக்காங்க. ரஞ்சித் அவங்களுடைய தோழ கிணத்துல தண்ணி வந்துருக்குது, மொட்டை கிணத்துல.
ம்.
இப்போ ரெண்டு போகம் நல்ல நட்டுருக்காங்க போன வருஷம்.
இந்த வருஷமும் ஒரு ஒரு நாற்பது சென்டில் வரப்பு எடுத்திருக்காங்க. அதை இப்போ பதிவு பண்ணியிருக்கோம் நம்ம.
ம்.
ஏன்னா அதனுடைய ஆசை, அதனுடைய இது வந்து என்ன செய்து இங்கேயும் எடுத்தால் தண்ணி வந்துடும்ல, ரெண்டு பக்கம் நடலாம்லன்னு ஐயா எடுத்துருக்குறாங்க.
ம். ம்.
அது மாதிரி நம்ம மக்களுக்கு உண்மை தெரிஞ்சு, அல்லது நம்ம ஏதாவது நம்ம எல்லையில் ஒரு நாலு எல்லைக்கல்லை வச்சுக்கிட்டு பத்திரமா அடுத்தவன் தோண்டாத அளவுக்கு பண்ணிக்கிட்டு நம்ம தண்ணீரை உண்டாக்கி நம்மளுக்கும் பயன்படும் அடுத்தவங்களுக்கும் பயன்படும்னு இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு செஞ்சாதான் கண்ணு.
ம்.
அது மாதிரி பெற்றவங்க வந்து உங்களுக்காக தான் சொத்து சேர்க்குறாங்க.
ம்.
ஆனாலும் நிலத்தை அவன் பிடிங்கிட்டா என்ன பண்ணுறதுங்கிற பயம் அவங்களுக்கு.
ம். ம்.
சரியா? இருந்தாலும் உங்களை சந்தித்தது ரொம்ப பெருமை.
ஆமாங்க.
இது மாதிரி நிறைய எண்ணங்கள்லையும் கருத்துக்கள்லையும் பின்னூட்டங்கள் வந்து நிறைய வருது.
ம்.
அது மாதிரி வெட்டிக்கிட்டே இருந்த என் சித்தப்பா செத்துட்டார்.
ம்.
இப்போ அந்த நிலம் அனாதையாக கிடக்கு. ஏன்னா அவருக்கு புள்ள இல்லை.
ம்.
இப்போ என்ன செய்கிறாங்க அவங்க, எங்கள் சி சின்னம்மா அவருடைய மனைவி, நீயே நடு தம்பி அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
இப்போ நான் நட்டுக்கிட்டு இருக்கேன் அந்த நிலத்தை.
ம். ம்.
இப்போவும் அந்த நிலம் அவர் வெட்டின நிலத்தை அவர்கிட்டயே தான் வச்சுருக்கிறேன்.
ம்.
ஏன்னா அதுக்கு இந்தாண்டையே அவங்க வெட்டினாலும் கூட நம்ம நிலத்துல விளையுது பாருங்க, அவங்க நிலத்தை விட அதிகமாக விளைஞ்சிரும்.
ம். ம். ம்.
கொஞ்சோண்டு வெட்டியிருப்பாங்க.
ம்.
ஆனால் நம்ம நிலத்துல தண்ணி நிற்கிறதுனால என்னெல்லாம் பயிர் வருது, எவ்வளோலாம் விளைச்சல் வருது பார்த்தீங்கன்னா, அந்த பக்கத்து காட்டுக்கார நிலத்தையும் நம்ம வாங்குற அளவுக்கு இதில் உருவாக்கிடலாம் நம்ம பொருளை.
ம். ம்.
அதுக்கு பயந்துக்கிட்டு வரப்பு வைக்காமல் இருந்தோம்னா தான் இம்சை.
ம்.
சரி பார்க்கலாம், கொஞ்சம் நாள் ஆகட்டும். உங்கள் அப்பாவை நாங்களே தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு நண்பர்களாக வந்து நேரில் சந்தித்து எப்படியாவது ஒரு வீடியோவில் உருவாக்க முடியுமான்னு பார்ப்போம்.
ஓகேங்க. ம்.
நன்றி, உங்களை சந்திச்சது ரொம்ப பெருமை. நன்றி நன்றி. பெரிய சாமிங்களா உங்கள் பேர்?
ஆமாங்க ஐயா.
என்ன படிச்சிருக்கீங்க?
நான் பிஇ, எம்இ, எம்எஸ்சி.
என்ன சொல்கிறீங்க?
ஆ.
பயமாக இருக்குங்க உங்களை பார்த்தா. உங்கள் ஊர் இந்த ஊர் தானா? இண்டூரா? இடும் இண்டூர் மாரியாம்பட்டியா?
ஆமாங்க ஐயா, இண்டூர் தான்.
இல்லைங்க, இன்னொரு பக்கம் சில ஊர் சொல்லு.
ஆ, பழைய இண்டூருங்க ஐயா.
பழைய இண்டூர்.
ஆ.
உங்கள் முகவரி சொல்லுங்கள். பழைய இண்டூர். உங்கள் பேர் பெரியசாமி.
என்னுடைய பேர் பெரியசாமிங்க.
இது இந்த தருமபுரி மாவட்டம்.
எங்கள் அப்பா பேர் வந்து சேட்டு.
உங்கள் அப்பா பேர் சேட்டு. எவ்வளோ நிலம் இருக்குங்க உங்களுக்கு?
சேட்டு. எங்களுக்கு நிலம் வந்து பத்து ஏக்கரா இருக்குது ஐயா.
அதில் ஒரு ஏக்கரில் நாலு மணி நேரம் எடுத்ததுலேயே உங்கள் அப்பா வந்து. சரிங்க, போதும், இந்த பதிவு போதும்.
ஆ.
இதுவே எனக்கு மனசு தாங்கலை. நன்றி.